ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையில்லாத வெப்சைட்டை எல்லாம் எப்படி நம்ம computer இல் இல்லை லேப்டாப்பில் வந்து பிளாக் பண்ணுறது. ஏன்னா வீட்டில் வந்து சின்ன பசங்க இருப்பாங்க, அப்போ அவங்க பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற வெப்சைட்டை நம்ம எப்படி பிளாக் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய லேப்டாப் இல்லை computer எதில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி அதில் வந்து நோட் பேட் இருக்குது பார்த்தீங்களா, நோட் பேடை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். நோட் பேடை ஓப்பன் பண்ணி ஏதாவது ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்மின் ரன் அட்மின் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு நோட் பேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபைலை கிளிக் பண்ணி ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த நம்மளுடைய சி டிரைவர் இருக்குல்ல நம்ம கம்ப்யூட்டருடைய, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் விண்டோஸ் இருக்குது பதிலாக அதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா அதில் வந்து இப்படி சிஸ்டம் 32 பதிலாக அதை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து டிரைவர்னு ஒரு இது இருக்குதுல்ல, அதை தான், அதை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணுங்க இருக்க ETC அப்படின்றது பதிலாக இதை அதே மெத்தடில் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் இப்போ ஃப்ரீயாக காலியாக இருக்குது. சிலவங்க நீங்கள் பேக்கப் இருந்தால் பேக்கப் காட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து இந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி ஆல் ஃபைல் இருக்கு பதிலாக அதை வாக்கி கொடுங்க. இப்போ நமக்கு வந்து அது வந்து காலியாக இருக்குது பதிலாக, காலியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பதிலாக ஹோஸ்ட் பண்ணி இதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுக்கணும். டபுள் கிளிக் பண்ணாமல் செலக்ட் கொடுத்து ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், அப்போ கீழே பாருங்கள் நோட் பேடில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐபி அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, 127.0.0.11 இருக்குதுல்ல, அதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணி கீழே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த வெப்சைட்டை பிளாக் பண்ண போகிறோமோ அந்த வெப்சைட்டோடைய பேரை நம்ம இங்கே டைப் பண்ணி நோட் பேடில் சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்துட்டோம் அப்படின்னா சரி, இப்போ நம்ம ஃபேஸ்புக்கை வேணால் பிளாக் பண்ணுவோம். நீங்கள் ஃபேஸ்புக் ஃபுல்லாக கொடுத்துட்டு ஃபைலில் போய் சேவ் கொடுத்துருங்க. சரியா, சேவ் கொடுத்துட்டு பிளாக் ஆயிரும். இப்போ இதுக்கு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபேஸ்புக் ஓப்பன் ஆகுது, ஓகே தானே? சரி, இப்போ நம்ம அங்கே அதில் போய் சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ்புக் ஓப்பன் ஆகுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் சேவ் பண்ண போகிறேன். முன்னாடி சேவ் பண்ணலை, சேவ் கொடுத்துட்டேன். சேவ் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ திரும்ப நம்ம அந்த ஃபேஸ்புக்கு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்புக்கு ஓப்பன் ஆகுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம என்ட்ரு தட்டுவோம். பாருங்கள், this site cannot be ரீச்சுன்னு வந்துச்சு பாருங்கள். அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த வெப்சைட்டை நம்ம பசங்க யாரும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. அது மாதிரி தடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எத்தனை வெப்சைட் வேணாலும் பண்ணலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அந்த இதே தான், இதை அப்படியே காப்பி பண்ணி கீழே இது பண்ணி அந்த வெப்சைட் பேர் சேவ், அதே மாதிரி கீழே காப்பி பண்ணி சேவ், இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை வெப்சைட் சேவ் பண்ணுறீங்களோ அத்தனை வெப்சைட்டும் அவங்க உங்களோட சிஸ்டத்தில் அவங்க ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ நம்ம யூடியூப் கொடுப்போம். யூடியூப்பில் கொடுத்துட்டு நம்ம சேவ் பண்ணிடுவோம். சேவ் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ யூடியூப் ஃபஸ்ட்டு என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா அதே மெத்தட் தான், அதே தான் உங்களுக்கு வெப்சைட்டு ஓப்பன் ஆகுது. அவ்வளோதான் நண்பர்களே. இதே மாதிரி நீங்கள் எத்தனை வெப்சைட் வேணாலும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், பிளாக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.